இங்க நிறைய பேருக்கு புரிதலே இல்லைங்க. ஆமா, கல்யாண வாழ்க்கையோ காதலோ புரிதல் இருந்தாதாங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இங்க நிறைய காதல் பிரிஞ்சு போகிறதுக்கு காரணமே காசு இல்லாதது தாங்க. காசு என்னங்க பெரிய காசு? காதல் நினைச்சா காலத்தையே வெல்ல வைக்க முடியும். அடுத்து கல்யாண வாழ்க்கை. காதல் அதிகமானாதான் கல்யாண வாழ்க்கைக்கே போக முடியும். கல்யாணமான புதுசுல ஊடலும் கூடலும் அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பொறுப்பான புருஷன் என்ன பண்ணுவான்? தன் மனைவிக்கும் குழந்தைக்கும் ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி தரணும். இந்த சமுதாயத்தை நல்லா அந்தஸ்துல வச்சுக்கணும். குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும். நம்ம மனைவி அடுத்தவங்களை பார்த்து ஏங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ராப்பகலா தூக்கத்தை பார்க்காம, பசியை பார்க்காம, உடல் சோர்வை பார்க்காம சம்பாதிப்பாங்க. சம்பாதிச்சுட்டு வந்து மனைவிக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து மனைவி கையில கொடுப்பாங்க. ஆனா இந்த மனைவிங்க என்ன பண்றீங்க? நீங்க நினைக்கிற நேரமெல்லாம் புருஷன் வரல, நினைக்கிற நேரம்லாம் பேசல அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றீங்க? தப்பு பண்றீங்க. கணவன் கிட்ட உட்காந்து பேசுறது இல்லை. ஏங்க எனக்கான நேரத்தை ஒதுக்குங்க, என்கிட்ட பேசுங்க, என்னையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நீங்க சொல்றதே கிடையாது. அவன் சம்பாதிச்சு கொடுக்கறதெல்லாம் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க தெரியுமா? உங்களோட பாசத்தை மொத்தத்தையும் புருஷன்கிட்ட கொடுக்கறதே கிடையாது. எவனோ ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் மெசேஞ்சரில் பேசுறான் அப்படின்னோடனே, ஆனால் ஒரு குரூப் அலையுதுங்க. எப்படி தெரியுமா? குடும்ப பொண்ணுங்களா பார்த்து மடக்கிறது. ஏன்னா குடும்ப பொண்ணுங்க கிட்ட தானே காசு இருக்கும். அந்த காசை வாங்கி சாப்பிட்டு சோம்பேறித்தனமாக உடம்ப வளர்க்குறதுக்குன்னே ஒரு குரூப் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் அந்த மெசேஞ்சரில் எவனாவது மெசேஜ் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட டைம் எடுத்து பேசுறது, கணவன்கிட்ட பிஸியாக காமிச்சிக்கிறது, அவன் சம்பாதிச்சு கொடுக்கறதெல்லாம் அவன்கிட்ட கொடுக்கறது. என்னங்க இது? உங்கள் குழந்தைய பார்க்க மாட்டீங்களா? உங்கள் குழந்தைக்காகவும் உங்களுக்காகவும் தானே உங்கள் கணவன் சம்பாதிக்கிறாரு. அப்போ உங்கள் குழந்தைங்க எதிர்காலத்துக்கு தானே நீங்கள் சேர்த்து வைக்கணும். அதை விட வேற என்ன இருக்கு? உங்க குழந்தைங்களை விட அவங்கள நல்லா வளர்த்து செட்டில் பண்றதை விட என்னங்க இருக்கு? நீங்க சின்ன வயசுல இருந்து படிச்சு ஒரு ரேஞ்சுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கல்யாண வாழ்க்கைக்கும் போய் குழந்தைங்களை வளர்க்குற அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க. அப்போ அதுதானே முக்கியம். அதை விட்டுட்டீங்க. பசங்களை பார்க்கல, புருஷனை பார்க்கல, எவனோ பேசுறான்றதுக்காக புருஷன் சம்பாதிச்சு கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவன்கிட்ட கொடுத்துட்டு இருப்பீங்க. அப்போ உங்ககிட்ட நிறைய இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவன் கொஞ்சம் கொஞ்சமா வாங்குறதை விட்டுட்டு உங்களையும் சேர்த்து, அதாவது பொருள், பணம், பவுனு இதெல்லாம் அடிச்சது போக உங்களையும் சேர்த்து கொண்டுட்டு போயிடுறான். நீங்க புத்தியே இல்லாம உங்க பிள்ளைங்களோட எதிர்காலத்தை பார்க்காம, உங்க புருஷன் உங்களுக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுத்தான் பாத்தீங்களா, அவனை பார்க்காம அத்தனையும் வாரிக்கிட்டு அவனை நம்பிக்கிட்டு போறீங்களே, அவன் நல்லவன்னு உங்களுக்கு தெரியுமா? அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்டே இருக்க மாட்டாங்களா? அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளையே இருக்காதா? அவனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? திடீர்னு ஒருத்தன் பேசின உடனே அவனை நம்பி காதலிச்சு கல்யாணம் பண்ண புருஷனையும் ஆசைப்பட்டு பெற்றுக்கிட்ட பிள்ளையவும் அதுங்களோட எதிர்காலத்தையும் பார்க்காம விட்டுட்டு ஓடி போயிடுறீங்க. நாளைக்கு உங்ககிட்ட இருக்கிற காசெல்லாம் அவன் பிடுங்கிக்கிட்டு இன்னும் ஒருத்தையே தேடிக்கிட்டு போயிடுவான். என்ன பண்ணுவீங்க நீங்க? திருப்பி ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு புருஷனுக்கு ஃபோன் பண்ணி பேசுவீங்களா? என்ன ரைட்ஸ் இருக்கு உங்களுக்கு புருஷனுக்கு ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு? அதை விடுங்க, உங்க புருஷன் சம்பாதிச்சதை அவனுக்கு கொடுத்து அவன் அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவனுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சொல்லுங்க? உங்க பிள்ளைங்களையும் நீங்க சேர்த்து அழைச்சிட்டு போனா ஓகே, பிள்ளைங்களுக்காக புருஷன் விட்டு கொடுக்கலாம் அவன் சம்பாதிச்சதை.
பிள்ளைங்களை விட்டுட்டு புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொருத்தனை நீங்க இழுத்துட்டு போறீங்க அப்படின்னும் போது உங்க புருஷன் சம்பாதிச்சதை நீங்க அனுபவிக்கிறதுக்கோ அவன் அனுபவிக்கிறதுக்கோ என்ன ரைட்ஸ் இருக்கு? குழந்தைங்களோட எதிர்காலத்தை பார்த்தீங்களா? நாளைக்கு உங்க பொண்ணை கட்டிக்கிறவன் உங்க பையனை கட்டிக்கிறவ என்ன சொல்லுவாங்க? அதுங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? இதை விட அப்படி என்னங்க உங்களுக்கு உடல் சுகம் பெருசா தெரியுது? சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்களா பொழுதுக்கும்? உடல் சுகம்னா பொழுதுக்கும் இருந்துகிட்டே இருப்பீங்களா? முடியுமா? எதுவுமே இல்லை. எல்லாம் கொஞ்ச நேரம் ஒரு அல்ப சுகம். அந்த சுகத்துக்காக குடும்ப மானம் போய், மரியாதை போய், பிள்ளைங்களோட வாழ்க்கை போய், புருஷனோட, ஓ my God, எதுக்கு இப்படியெல்லாம் இருக்கீங்க? எனக்கு தெரியல.